ஒரு மனிதர் ஒரு முக்கிய வேலையாக வெளிநாடு கிளம்பணும். அதுக்காக விமானத்தை பிடிக்கிறதுக்காக அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்காரு. கிளம்பிட்டார், விமான நேரம் நெருங்கிருச்சு, கிளம்பி ரெடியாக இருக்காரு. ஆனால் அப்பவும் அவருடைய கார் டிரைவர் வரல. என்னடா டிரைவர் இன்னும் காணாமல் அப்படின்னு ரொம்ப டென்ஷனோட வந்து வீட்டு கேட்டில் வந்து எட்டி சுற்றி முற்றி பார்க்குறாரு. டிரைவர் வரல. இவர் டென்ஷனாக நின்றுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த வழியாக இவருடைய நண்பர் ஒருத்தர் பைக்கில் வர்றாரு. அப்போ அது என்னப்பா பிரச்சனை, இப்படி டென்ஷனாக நின்றுட்டு இருக்கு என்னன்னு, இப்படி நான் அர்ஜென்ட்டாக வெளியில் கிளம்பிட்டு இருக்கேன், ஃப்ளைட்டு பிடிக்கணும், ஆனால் அந்த டிரைவர் வேறு இன்னும் வரல அப்படின்னு. சரி வா நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சரின்ட்டு அவர் நண்பர் பைக்கில் கூப்பிட்டு போகிறார். இவர் போகிறாரு. அப்போ பைக்கில் போகும்போது நினச்சிட்டு போகிறாரு, இந்த டிரைவர் பாரு சாத்தா மாதிரி நம்மளை பழி வாங்கிட்டான், ஆனால் நம்மளுடைய நண்பன் பாரு தெய்வம் மாதிரி வந்து கை கொடுத்துட்டான் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாரு. அவர் நண்பர் கொண்டு போய் அங்கே விமான நிலையத்தில் இவர் இறக்கி விட்டார். வேகமாக உள்ளே போகிறாரு. அங்கே போனால் அதிகாரிகள் இவரை உள்ளே விட மறுக்கிறாங்க. ஏன்னா அந்த விமானம் டேக்கப் ஆகுது சார், கிளம்ப டைம் ஆயிடுச்சு, நீங்கள் உள்ளே போக முடியாது, கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டோம். இவர் கெஞ்சி கெஞ்சி பார்க்குறாரு, அவங்க அலோவ் பண்ணல. ஓ, நம்ம நண்பன் தெய்வம் மாதிரி கொண்டு வந்து நம்மளை இங்கே ட்ராப் பண்ணானே, ஆனால் இந்த அதிகாரிகள் பாரு சாத்தா மாதிரி இருந்து நம்மளை பழி வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே தலையில் கை வச்சுட்டு உட்காந்துடுறாரு. விமானம் கிளம்புது. கொஞ்ச நேரம் ஒரு கழிச்சு ஒரு நியூஸ் வருது, இவர் போக இருந்த விமானம் விபத்துக்குள்ளாயிருச்சு, அதில் பயணம் செஞ்சவங்கெல்லாம் பலியாயிடுறாங்க அப்படின்னு நியூஸ் வருது. ஆஹா, நம்ம நண்பன் எம மாதிரி நம்மளை இங்கே கூப்பிட்டு வந்து கொல்ல பார்த்தானே, ஆனால் இந்த ஆஃபீஸருக்கு நம்மளை தெய்வம் மாதிரி காப்பாற்றிட்டாங்களே அப்படின்னு நினச்சாரா மனசில். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம மனித மனம் செயல்படுற முறை. அதுக்கு முழுமை என்னன்னு தெரியாது. பகுதி பகுதியாக நடக்கிற நிகழ்வுகளை நினச்சிக்கிட்டே அது தன்னைத்தானே குழப்பி உணர்ச்சி வசப்படுத்திக்க. உண்மையிலே அவருடைய மனநிலையை நினைச்சு பாருங்க. கண்டிப்பாக ஃப்ளைட்டை பிடிக்கிற கிளம்பும்போது கண்டிப்பாக டென்ஷனாக தான் இருந்திருக்கும். அப்போ அவர் மனசு எப்படி இருந்திருக்கும். ஆனால் இப்போ உயிர் பிழைச்ச உடனே இப்போ என்ன ஆகுது, அந்த துன்பம்லாம் வேஸ்ட்டாக போச்சு. அப்போ இருந்த டென்ஷன்லாம் இவர் முட்டாள்தனம் ஆகி போயிடுச்சு. இப்போ இப்படி தான் நாளைக்கு இதுவும் ஒரு நிலையாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நாளைக்கே வாழ்க்கையில் இதை விட ஒரு பெரிய துன்பம் எதுவும் ஒரு வாழ்க்கையில் வருதுன்னா அதுக்கு பேசாமல் நம்ம இந்த விமான நிலையத்திலே போய் செத்து போயிருக்கலாமே அப்படின்னு நினைச்சாலும் நினைக்கும். மனம் என்ன அப்படிப்பட்டது. உண்மைங்கிறது என்னைக்கு அது முழுமையானது, மனம்ங்கிறது பகுதியானது, பார்ட் பார்ட். அது அப்பப்போ நடக்கிற நிகழ்வுகளை வச்சு ஒரு முடிவுக்கு வந்து. உண்மைங்கிறது பேரறிவு, அதுதான் இறைவன். மனம்ங்கிறது சிற்றறிவு. அந்த சிற்றறிவில் என்னைக்கு சிக்கணும்னா இப்படித்தான் நமக்கு தேவையில்லாத மன உளைச்சல்கள் துன்பங்கள் வந்து சேரும். ஆனால் அது எதுவும் நிலையாக இருக்காது, கடந்து கடந்து போய்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். அதனால எப்பவுமே அந்த பேரறிவு என்று சொல்லப்படுகிற இறைவனிடம் சரணடைந்தால் இந்த சிற்றறிவில் சிக்குடாமல், இந்த பகுதிகளில் சிக்குறாமல் நிம்மதியாகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழலாம்.